எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்க அறிவு. பார்த்தா சரி நிறுத்தலான்னு பார்த்தா மணி 4:35 ஆகி போச்சு.
ஒன்பது அறிவு.
6 நிமிஷம் ஆகி போச்சு. சரி நிறுத்தலான்னு போனா
ம். கரெக்டா வந்துட்டா.
ம் நிறுத்தலாம்னு நினைச்சேன்னா 4:35 ஆகி போச்சு. சரி யாரும் வரலையே எடுத்துருது. 4:20, 4:25, 26 போட்டேன். நேற்று போடல, நேற்று எந்திரிக்கல நான்.
ம்.
சரி அப்புறம் அதை படிங்க. எப்படி இரவு எப்படி நல்லா இருந்துச்சா? நேற்று இரவு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க. இப்போ நாலஞ்சு பேராவது வரட்டு வரட்டும்.
ம். ஆமாங்கய்யா.
இன்னைக்கு 3:30 மணிக்கு அந்த மத்தியானம் அந்த ரெண்டுங்கிறத அப்படியே இழுத்துட்டு போய் 3:30 மணிக்கு வேண்டியதுதான். இந்த 2 மணி நிகழ்ச்சி 3:30, 2 மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அது 3:30 வச்சுக்கலாம்.
ஓகே.
அல்லது அந்த 4:30ங்கிறது 3:30 மணிக்கு வேண்டியதுதான்.
ம். ஓகேங்க.
ம். அதை அப்படியே மாற்றிக்கிறேன் நான் பார்க்குறேன். அவங்க வரேன்னு இருக்கிறாங்க. ஆமாம், அவங்க பாருங்க 36 மணி நேரம் போட்டிருக்கிறாங்க. அந்த தைரியம் வருது. ஆனால் அவங்களாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அவங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம் ஆக போகுது.
ம்.
எந்த எந்த அதாவது நீர்லேயே வாழலாங்கிறதான் விஷயங்க ஐயா. நீர்லேயே வாழலாம். சிறிதளவு சாப்பிட்டாலும் உடம்பு இந்த பழரசம் சாப்பிட்டாவே உடம்பு ஏறுது.
ம். ம்.
பானங்கள் சாப்பிட்டாவே. இந்த அமெரிக்கா ரவி பெருமாள் அவருக்கெல்லாம் வந்து நான் சொன்னேன், அவர்கிட்டயும் சொன்னேன், என்னை கேட்காம நீங்க எங்க சாப்பிட்றீங்க? இந்த வந்து ஒரு இன்னைக்கு ஒரு காய்ச்சற மாதிரி ஒரு காய்ச்சணும். என்னை கேட்காம நீங்க எதுவும் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி பேசி விடணும். சும்மா ஆணவம், அது பூரா உணவு ஆணவம். எதுக்கு உணவு திங்கிற நீ முதல்ல? உனக்கு இருந்து சொல்லியாச்சு, அப்புறம் உணவு தின்னுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? புரியலே புரியலன்னா வந்தா தானே புரியும். புரியலே புரியலன்னு உட்காந்துருந்தா என்ன ஆகுறது? இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆசிரியர் சொல்றது அப்படி, அதாவது ரெண்டே விஷயம் தான் இருக்குது. ஒன்று, அப்படியே சரி சொல்றது கேட்குறேன், எல்லாம் நீயே காரணம்னு அந்த பக்தி மார்க்க இந்த கற்ப மார்க்கத்தில் சொல்லுவாங்க. எல்லாமே உன்னுடைய எல்லாமே உன்னுடைய வடிவம், எல்லாமே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றது. இன்னொன்று சித்தர்களை மாதிரி செஞ்சு காட்டுறது. இது ரெண்டுல தான் செய்ய முடியும். இந்த பக்தி யோகத்துல ஒன்றும் நடக்காது. அதனால அவங்க தனித்தனியாக வச்சிருக்கிறாங்க. இப்போ அது மாதிரி நீங்க நன்மையோ தீமையோ நம்ம நீர் மருத்துவமே பார்த்துக்கிட்டுன்னு நினைக்கணும், அல்லது செஞ்சு காட்டணும். அந்த மனம் வந்து விடாதுங்க மனையில. அந்த சோத்துல உட்காந்துட்டே இருக்கிறது. வாங்கி வச்சுக்கிறீங்களா? அப்புறம் இயற்கை உணவு இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரண உணவுக்கு எதுக்கே போறேன்னு பதில் இல்லை. குறைய மாட்டேங்க, குறைய மாட்டேங்க, நீர்ல தான் போடணும், அப்பதான் குறையணும். நீர்ல போட்டா தான் குறையும். நீர்ல போடலன்னா குறையவே குறையாது. வேகமா ஆரம்பத்துல வேகமா கரையும், அப்ப மெல்லத்தான் கரையும். அது வந்து ஆரம்பத்துல வேகமா கரையுதுங்க, உன்னை தப்பிக்க வைக்கிறதுக்காக அப்படி கரைச்சி வச்சிடும்.
உடனே தப்பிக்கணும் இல்லையா? இந்த பேட்டிலாம் போட்டிருந்தேன் பாருங்க, சுந்தரோட பேட்டி போட்டிருந்தேன் பொறியாளர். ஆ, ஆ,
ம். பார்த்தேங்கய்யா. கேட்டுருக்கேன்.
அரசு பொறியாளர்.
அதுல எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்ம பக்கம் இருந்து ஒரு சாக்ரிஃபைஸ், ஒரு ஒரு எதையோ ஒண்ண ஒண்ண விட்டா தான் ஒண்ண பெற முடியும் இல்லையா? ஒண்ண விட்டா தான் ஒண்ண பெற முடியும்.
அதை செய்ய. ஆமா, நீ தின்னுட்டெல்லாம் இப்ப நீங்க பழச்சாறு கூட தேவையில்லாம நீர்லயே பண்ணணும். ஒரு எப்ப நான் பண்ணுவேன்னா, அதை குறிப்பிட்ட நாள் நானே கவனிப்பேன். அந்த எடை வேகமா குறையுது, கரையுது, பெருங்குடல் சுத்தமாயிடுச்சு, நாற்றம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நேரில் நீர்ல போட்டுடலாம்.
ம், ம்.
அப்பதான் வேகமா குறையும். அது மாத கணக்கில் நீரில் இருந்தால் தான் கரைத்து எடுத்தவரும் சுத்தமாகன்னு சொல்றாரு இல்லையா? அதை நீங்க உள்வாங்கணும் இல்ல.
கரெக்ட். அதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் தாண்டிட்ட பிறகு மறுபடியும் வந்து நம்ம கொஞ்சம் மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ரோடியூஸ் பண்ணி சல்லுன்னு போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம்.
அந்த நல்லா சுத்தமான பிறகு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம். ஃப்ரூட்ஸே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல. அதெல்லாம் கூட நான் இப்ப தான் எனக்கு புரியுது. நீங்க ஃப்ரூட்ஸே சாப்பிட வேணாம்னு சொல்லல. இப்போதைக்கு சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஓ.
அதாவது உடம்பு சுத்தம் பண்ற வரைக்கும் நீங்க சாப்பிட வேணாம். கம்ப்ளீட்டா சுத்தப்படுத்தி எடுத்தாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் வேணும்னா ஒரு ஃப்ரூட்ட சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அது கூட உடம்புல இருந்து நீங்கின வரைக்கும் வேற எதுவுமே நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமா.
அதுவும் கேட்டுட்டு தான் இருந்தேன் நான்.
ஏன்னா உடம்பு வந்து இந்த சுத்தம் உங்களுக்கு தான் மயக்கம் இல்லை, கிறுகிறுப்புல சோர்வு இல்லை. இப்ப இந்த ஆள் அந்த அம்மா எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்களேன். எல்லா வேலையும் நான் செய்யறேன். இந்த பெங்களூருக்கு எல்லா வேலையும் செய்யறோம் அப்படிங்கிறது.
ம்.
எல்லா வேலையும் செய்யலாம். ஏன்னா உடம்பு காற்றாலைங்கிற கருவி, ஹியூமன் பாடி ஏர் மிஷின், காற்றாலைங்கிற கருவி. அந்த காற்று அந்த கருவிகளுக்கு உராய்வை குறைப்பதற்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் எண்ணெய் போடுவது போல, எண்ணெய்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ வலுவழுப்பு அந்த அந்த எண்ணெய் போடுறது என்ன, அந்த இந்த வலுவழுப்பு உராய்வு இல்லாமல் வலுவழுப்பு உண்டாக்குறதுக்காக போடுறது. அப்ப உராய்வை குறைப்பதற்கு எண்ணெய் போடுறாங்கன்னா அதிலே தெரிஞ்சுக்கணும். சொட்டு தான் விடுவாங்க, 2 சொட்டு 3 சொட்டு விடுவாங்க, அவ்வளவுதான். அப்ப தண்ணீர் என்பது உணவுப் பொருள் கிடையாது. இப்ப என்ன பண்றாங்க இவங்க போய் கொஞ்சம் தின்னால நிறைய திங்க வச்சிடும். நீ தின்ன ஆரம்பிச்சா நிறைய திங்க வச்சிடும், கொஞ்சம் சாக்கடிக்க முடியாது. அதுல வந்து அந்த உணவுங்கிறது அந்த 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 மாயிலிருந்து வரணும். சமையல் கட்டை உடச்சி வெளியே வந்துடணும். அல்லது தனியா இருக்காங்க சமையல் கட்டுல எல்லா பொருளும்.
அது ஒரு பழக்கம். அது அது ஒரு பழக்கம் தானே தவிர, அது ஒரு கட்டாயம் கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ரெண்டா எதுக்கு நீ வாங்கி வச்சுக்கிற, எதுக்கு நீ வாங்கி வச்சுக்கிற? வெறும் பேரிச்ச மரத்தை மட்டும் வாங்கி வச்சுக்க வேண்டியதானே.
ம்.
பேரிச்ச மரம் தான்.
நம்ம இருக்கிற ஐட்டம் எல்லாம் அதான் அந்த இதுல கூட படிச்சேங்க. அபரிக்கிரகா அப்படின்னு சொல்லிட்டு வருது. அபரிக்கிரகான்னா ரொம்ப கம்மியான பொருட்கள வச்சு நம்ம வாழ்க்கைய வாழணும் அப்படின்ற அந்த தத்துவம் வருது.
ஆ,
அப்பதான் அந்த திருக்குறள நீங்க கரெக்ட்டா சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆ,
லோ இன்புட் இருக்கணும், அதிக அவுட்புட் குடுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆமா. ம்.
அதுதான் அதுதான் எனக்கும் புரியுது. இது தண்ணி மட்டும் கிடையாது. அது மாரி வாழ்க்கையில நமக்கு தேவையான ஐட்டம்ஸயே குறைச்சுக்கிட்டே வந்துட்டு, இப்ப பாருங்க, இப்போ நம்ம போகணும், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இருந்த இடத்துல உட்கார்ந்துட்டு வெறும் இன்டர்நெட்ல கனெக்ட் பண்ணா, அதே பார்த்தீங்கன்னா லோ இன்புட் தான்.
ம்.
ஆனா ஹை அவுட்புட்.
ம்.
உலகத்திலேயே பார்த்துடலாம். யார் யார் வேணுமோ பார்த்துடலாம். இல்லையா?
ம். ம். குறைந்த செலவில், எவ்வளவு குறைந்த செலவில், ஃபோனில் கூட செலவு அதிகமாகுது. இது ஒன்றுமே இல்லை, அப்படியே உட்கார வச்சு பேசி வச்சு எல்லாரும் பேசிட்டு போயிடலாம். அ எவ்வளோ கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு பாருங்க. லோ இன்புட்டு. இதெல்லாம் நினைக்கிற காரியமா? இதெல்லாம் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு கூட பார்க்க முடியும். இந்த மாதிரி நேரில் முகத்தை பார்த்து பேசலாங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய அதிசயமான விஷயம். ம். இன்னைக்கு வந்து தூரத்துல தூரத்துல யாரும் எங்கேயோ மருத்துவமனையில மருத்துவமனையில ஒருத்தர் இருக்கிறான். அஹ் ரோ- செயற்கை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது அறுவை சிகிச்சை பண்ணுது. மருத்துவர் அங்க கிடையாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது வந்து அறுவை சிகிச்சை பண்ணுது.
கார் ஓட்டுறதெல்லாம் கூட இப்ப வந்துருச்சு. நம்ம ஜஸ்ட் ஏறி உட்கார்ந்தா போதும். கூகுள் மேப் செட் பண்ணிட்டு, அந்த மேப்ப செட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதுவே ஓட்டிட்டு அதுவே எடுத்து போய் இறக்கிடுது. நம்ம எதுவுமே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் உள்ள உட்கார்ந்துக்கிட்டா போதும்.
அதே அது மட்டும் இல்லை, இப்போ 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 வர்ற வண்டிக்கெல்லாம் வந்து நீ வண்டி நிறுத்திட்டா அதுவே வந்து இடத்த தேடி அதே நிறுத்திக்குது. எங்க இடம் இருக்குது அதே நிறுத்திக்குது.
பார்க்கிங்கும் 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 அதே பண்ணிக்கும்.
பண்ணுது. அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுது. ஆரோக்கியத்தை மட்டும் கொடுக்காது. அது வேற. எவனாலே ஆரோக்கியம் தர முடியாது. இங்கதான் இயற்கை மனிதன் ஜெயிக்கிறான், இயற்கை ஜெயிக்குதுங்க. இயற்கை ரெண்டு வகையில வந்து ஜெயிக்கும். ஒன்று, சூழ்ச்சியில நீ ஜெயிக்க முடியாது, முயற்சியில ஜெயிக்கலாம்.
அன்னைக்கு கேக்குறோம் அந்த சூழ்ச்சின்றத சொன்னீங்க. அதான் நான் யோசிச்சேன். எப்படி அது ஏன்னா அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் பத்தி நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? லைக் வந்து உறுப்பு உள்ள உறுப்புகள் தானம் சார்.
அதெல்லாம் சூழ்ச்சி, அதெல்லாம் சூழ்ச்சி.
அது சூழ்ச்சி. அதான் நீங்க சொல்லும்போது அப்ப எனக்கு பிடிபடல. நீங்க இதுல வந்து எத சூழ்ச்சின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு.
இயற்கை ஏமாத்துறது. இதெல்லாம் வந்து
ம். அதுல என்ன ஏமாத்துறது? அதுல இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அதுல என்ன ஏமாத்துறது இருக்கு?
அது ஆமா, அதெல்லாம் ஏமாத்து. ஆமா. நேத்து வணக்கம்.
இல்ல, இல்ல, இல்ல.
அது அது ஏமாத்துறது. அது வந்து முயற்சியில வராம, முயற்சியில சுத்தப்படுத்தி வராம அந்த கெட்டுப்போன உறுப்பவே நீ வந்து அந்த கெட்டுப்போன உறுப்பு உன்னுடைய உன்னுடைய உறுப்பவே நீ வந்து ஒழுக்கமா வச்சுக்க தெரியாம அடுத்த உறுப்பு வாங்கி கடன் வாங்கி இருக்கிறது. அடுத்த உறுப்பு வந்து சுத்தமான உறுப்பே கிடையாது. அது எல்லா கொடி அடுத்த உறுப்பு வந்து கெட்டுப்போன உறுப்பு. அது எல்லா கிருமிகளும் அதுல இருக்கு. அது அவனா தப்பிக்கவே முடியும். மீண்டும் அது மட்டும் இல்லை, இது எப்படி அந்த ஒட்டு செடி மாதிரி ஒட்டி விட்டு போயிடுறது கிடையாது. ஒட்டு செடி மாதிரி ஒட்டிட்டு அது வளர்ந்துட்டு இருக்கு. இது அப்படியே இல்லை. இதை காப்பாத்துறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்.
அந்த அந்த அது என்ன சொல்றேன்னா, அந்த இது ஒன்ற பொருளே இல்லைன்னு சொல்லிட்டே இருக்குப்பா. எல்லா நோயும் உண்டாக்கிட்டே இருக்கு. இந்த ஒன்ற பொருள் கிடையாது, ஒன்ற பொருள் கிடையாது, ஒன்ற பொருள் கிடையாது, நோய் உண்டாக்கிட்டே இருக்கு. அவ்வளவுதான். அப்படியே இருந்திருந்து அவ சாக வேண்டும்.
அப்ப அந்த கண் தானம் சொல்றாங்களே, இந்த கண் தானம் சொல்றாங்களே, இறந்த பிறகு குடுக்கறத, அதுங்கய்யா? அது கூட குற்றம்ன்றீங்களா?
எல்லா பொருளும் அப்படித்தான். எல்லா பொருளுமே ஏற்றுக்கொள்ளாது. எதுவுமே அது அடுத்தவங்க பொருள் அது. அடுத்தவன் பொருள் அது. அறிவை மட்டும்தான் கொடுக்கலாம். அறிவை மட்டும்தான் கொடுக்கும். அறிவும் வழிகாட்டுதலை மட்டும்தான் கொடுக்க முடியும். மற்ற எந்த பொருளுமே அது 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 பொருள் கிடையாது. அதெல்லாம் இவனுங்க தேவையில்லாத பண்ணிக்கிறது. அவன் என்ன அப்படி என்ன எத்தனை பேர் அப்படியே கண்தானம் கொடுத்து எல்லாமே கொடுக்கட்டும். என்ன நடந்திருக்குது உலகத்துல? எந்த எந்த என்ன முன்னேற்றம் நடந்திருக்குது? அவங்களோட என்ன பயன்?
ஆனா அந்த ஜீவன் அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து பார்க்க முடியுது இல்லையா? நெறைய விஷயங்கள.
என்ன என்ன அது அதெல்லாம் இருக்கட்டும். என்ன நடந்திருக்குது? எந்த மாற்றம் நடக்கலையே. சும்மா சொல்றதுனால அவரால என்ன சமுதாயத்துக்கு என்ன பயன்? என்ன நடந்திருக்குது? எதுவுமே இல்லையே. அதுக்கப்புறம் அவர் என்ன எல்லாத்தையும் காப்பாத்திட்டாரா?
ஓ! அந்த மேம்பட நிலைக்கு போக முடியுதான்னு கேட்கிறீங்க. மேம்பட்ட நிலைக்கு மனிதன் வந்து அடுத்த நிலைக்கு.
எதுவுமே நடக்காதுங்க.
ம்.
இது அது அறிவு மட்டும்தான் இங்க வேலை செய்யும். அறிவு தான் பிரச்சனைக்கு தீர்வானுமே தவிர இந்த பொருளை கொடுத்தெல்லாம் காப்பாத்தணும்.
ம்.
அவர் என்ன பெரிய என்ன பண்ணிட்டாரு அவர்? கண்ணை வாங்கிட்டு, கண்ணு வாங்கி வச்சுட்டு சரியா போச்சு. என்ன பண்ணிட்டாரு அவரு?
இப்ப இல்ல. இந்த இந்த அறுவை சிகிச்சை மூலியமா அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் நடக்கிறது மூலியமா இப்ப அது ஒரு பிசினஸ், பெரிய லெவல்ல ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு அது. அதுவே பிசினஸ் ஆயிடுச்சு.
வியாபாரம் தான் அதெல்லாம், வியாபாரம் தான் அதெல்லாம். கண் மருத்துவமனைங்கிறீங்க.
அதாவது அந்த ஏழை மக்களுடைய ஏழை ஆ.
கண் மருத்துவமனை என்ன கண் மருத்துவ கண் மருத்துவமனை கொடுத்து என்ன பண்ணிருக்கீங்க? என்ன நீங்க பண்ணிருக்கீங்க? அவர் என்ன கண் வியாபாரம் தான் பெருகிருக்கு தவிர அப்புறம் நாம அந்த கண்ணு அப்படியே பெரிய வேற இப்படி ஜொலிக்கிற கண்ணா மாதிரி அறிவு கண்ணா மாதிரி பெரிய புரட்சி பண்ணிட்டாருன்னா ஒண்ணுமே இல்லை. அது வியாபாரம். வியாபாரம் அதெல்லாம் வியாபாரம். கருத்தை அவங்க எல்லாம் வந்து ஆண் பெண் உடலுறவு இல்லாம குழந்தை பெற்றுக்கிறது அது வியாபாரம். அது வியாபாரம். கொழுப்பை கரைக்கிறதுன்னு சொல்லாம சும்மா மருந்து வச்சுக்கோ மருந்து வச்சுக்கோ. அப்ப இது இப்ப அதை விட எத்தனையோ வியாபாரம் வந்தாச்சு. அதனால மேலை நாட்டுல மருத்துவத்தை வியாபாரமா செய்ய முடியாது. இங்கதான் வியாபாரம். இந்தியாவில தான் கொடிக்கட்டு பறக்குது. இங்க சைனாவிலே மருத்துவ வியாபாரம் பண்ண முடியாது. ஐரோப்பிய நாடுகள் மருத்துவ சிங்கப்பூர்ல மருத்துவ வியாபாரம் பண்ணிட முடியுமா? அது ஏதோ வேற மாதிரி நடக்குமே தவிர.
இல்ல இல்லங்க. இங்க சாதாரண ஒரு பல்ல புடுங்கணும்னாவே வந்து பாத்தீங்கன்னா வந்து 60,000 1,00,000 வைக்கணும். ஒரே ஒரு பல்ல புடுங்கணும்னா கூட அவ்வளவு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு.
ஆ ஆ
அதனால இங்க உள்ளவங்க பாத்தீங்கன்னா, இப்ப இந்தியா மக்கள் பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு பல்ல எடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், இந்தியா தான் வந்தாகணும்.
ம் ம்.
இங்க போட்டு தீட்டிட்டு தாளிச்சிடுவாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதற்கான சுதந்திரம் கிடையாது இங்க. மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா அந்த மெடிக்கல் உடைய நமக்கு ஏத்த மாதிரி பாத்துக்கிறதுக்கு இங்க அவ்வளவு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதை செய்யணுமா அப்படின்றது ஒரு வாட்டி நாலு வாட்டி யோசிப்பாங்க. அதனாலேயே வந்து தாமதம்னு சொல்ல முடியாது. ஆனா செய்யறத சீரும் சிறப்புமா செய்வாங்க. பட் ஆனா வந்து ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி யோசிப்பாங்க எல்லா விஷயத்தையும்.
ஏன்னா மருந்தினால் நோயை குணமாக்க முடியாதுங்கிறது விஞ்ஞானம். அந்த மருத்துவ விஞ்ஞானம் அப்படிதான் சொல்லுது. மருந்தினாலோ அதில் இது செய்ய முடியாது. ஏதாவது முடியலன்னா தான் பண்ணுவாங்க. அதனால வந்து நல்லா தோல்வி தான். அவங்க சரியாக தான் பண்றாங்க. இது ஆணவம். இங்கே இங்கே ஆணவம், இங்கே ஆணவம், இங்கெல்லாம் இது ரொம்ப இங்கே இந்தியா வந்து ரொம்ப தப்பு. இது இந்தியாவில் வந்து இதெல்லாம் ரொம்ப தப்பு.
அதே மாதிரி இங்க மருந்து டோசேஜ் பாத்தீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் கொடுப்பாங்க.
ஆமா.
மருந்து டோசேஜா இருக்கட்டும் சரி. அப்புறம் நான் இங்க ஒரு விஷயம் கவனிச்சேங்கய்யா. இங்க துணி துவைக்கிற சோப்பா இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த டாய்லெட் வாஷ் பண்ற அந்த ஆசிடா இருக்கட்டும் சரி, எல்லாமே இங்க வந்து அந்த கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. அந்த இதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு மேல அந்த நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசிட் போட்டோன்னே டொப்புன்னு கீழே அந்த டாய்லெட் ஊத்துற ஆசிட்லாம் அந்த டாய்லெட்டுக்குள்ளேயே போக முடியாதுல்ல. இங்க அவ்வளவு கிடையவே கிடையாது. ரெஸ்ட்ரிக்டட், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்க ஒரு வெறும் மெனு வச்சிருப்பாங்க. அந்த லெவலுக்கு மேல போக முடியாது. இங்க ஸ்ட்ராங்கே பார்க்க முடியாது. எல்லாமே அந்த மீடியம்லயே தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து தனியாக மெடிக்கல் ஷாப் கிடையாது. டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம மெடிக்கல் ஷாப்பே கிடையாது. நம்ம நம்ம ஊர்ல குடுக்குறாங்க பாத்தீங்களா, மெடிக்கல் ஷாப்ல எனக்கு தலைவலிக்குது மாத்திரை கொடுங்க அப்படின்னு. இங்கே அப்படி அப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பெனடால் மட்டும் வைப்பாங்க. பெனடால் வந்து அது ஸ்டாண்டர்டு. மிச்சப்படி டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் வேணும். நீங்க சொன்ன மாதிரி அங்க நல்லா ஃபுல்லா வியாபாரம் ஆயிடுச்சு ஃபுல்லா எல்லாமே இந்தியால.
அவ்வளோதான் இங்கே. அதனால தான் இங்கே குடிக்கட்டி ஊழல் அப்படித்தான். ஊழல் எல்லாம் நாசமாக போச்சு. அது எல்லாம் வெள்ளைக்காரன் சிஸ்டம் தான் அதெல்லாம் காரணம். இங்கே 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. உடம்பு சுத்தமாக வச்சுக்க தெரியல. என்ன பண்றது? இப்போதான் வருது, இப்போதான் வராங்க. இனி மாணவர்களை உருவாக்கணும். அதாவது மருத்துவமனையில் சேர்ந்து எப்படி படிக்கிறோனோ அந்த மாதிரி போட்டால் தான் சொல்லிட்டேன். கவனமாக வாங்க, ஃபீஸ் கட்டி தான் வரணும் அப்படின்னு நேற்று எல்லாம் பேசிட்டேன் நான். இல்லைங்க எல்லாம் புரியுதுன்ட்டாங்க. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் ஃபீஸ் கட்டி நான் கேட்குற கட்டணத்தை கொடுத்தீங்கன்னா சொல்லி தந்துடுவேன். அதே மாதிரி இந்த கட்டணம் வந்து 100 ஆண்டுக்கு நிலைக்குமான்னு பாருங்க. நீங்கள் பண்ணுற செலவு வந்து 100 ஆண்டுக்கு நிலைக்கணும். அதான் விஷயம். இது எதுவும் விளையாட்டு கிடையாது. நீங்கள் வேற எந்த
அதாவது ஆங்கிலத்துல ஒரு சொல் இருக்கு பாருங்க, இர்ரிப்பேரபிள் டேமேஜ் சொல்லுவாங்க.
ஆ
இர்ரிப்பேரபிள்னா ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு டேமேஜ் பண்ணி வச்சாச்சு அந்த சிஸ்டத்தை.
ஆ
ரிப்பேரே பண்ண முடியாத அளவுக்கு டேமேஜ் பண்ணி வச்சாச்சு. சோ அங்க இருந்து எப்படி ஒரு ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்க முடியும்?
ம். அந்த ஒரு ஒரு பொண்ணு பேசினாங்க. அவங்க அவங்க முகத்தை காட்ட நான் வேண்டான்ட்டேன் நான். இருந்தாலும் பரவாயில்ல வேண்டாம், நீங்கள் இப்போ தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி வேண்டாம், வெறும் முகமே இல்லாமல் நான் எடுத்தேன். முகமே இல்லாமல் பேசினேன். அவங்க அவங்க பாருங்க, இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அவங்க கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கேட்டேங்க, அந்த வீடியோவும் கேட்டேன் கொஞ்சம்.
கடுமையாக, அதாவது சாதாரண உணவு சாப்பிட்ருக்குறாங்க, சாதாரண இறைச்சியில் சாப்பிட்ருக்காங்க. கடுமையாக உணவு. நான் 10, 15 நோய், நான் எத்தனை நோய் வேண்டாம் வரலாம். ரத்தம் கெட்டு போனால் நீ 50 நோய் லிஸ்ட்டு போட்டுக்கலாம். அதெல்லாம் நோய் கிடையாது. ரத்தம் கெட்டு போறதுனால 50ஆ காட்டுது.
ஒண்ணு ரத்தம் சுத்தமானா எல்லாம் போச்சு. அது எப்படி எல்லாமே போகுது? என்ன ஆச்சரியமா இருக்குது. இது கூட அவர் சொன்னார், எனக்கு இடுப்பு வலி முழங்கால் வலி எல்லாம் அதுலதான் வருதுங்கன்ட்டு. நான் இடுப்பு வலி இருக்குது, முழங்கால் எல்லாம் அதுலதான் இருக்குது. ரத்தம் சுத்தமாக ஆமா நல்லாயிட்டு இருக்குது. ஆ, நீ எடுத்து பார்த்துக்குங்க.
இல்ல எனக்கே பாத்தீங்கன்னா, அந்த 20 கிலோ குறைஞ்ச உடனேங்கய்யா, அந்த முட்டியில பாத்தீங்கன்னா வலி சல்லுன்னு குறைஞ்சிருச்சு.
ஆ. ம்.
20 கிலோ அது குறைஞ்ச உடனே இப்ப 94 இருந்தது இல்லையா? இப்ப 74 வந்திருக்கு. அந்த இடுப்புக்கு கீழே பாத்தீங்கன்னா காலையில எழுந்திருக்க முடியாது, அப்படியே இழுக்கும் போட்டு.
ம்.
ஜவ்வு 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 ஜவ்வுன்னு இழுக்கும். அது எஃப்என்பில ஃபுட்டுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா 12 ஹவர் அப்பெல்லாம் நிக்கிறது தான் ஃபுல்லா.
ஐயோ ஐயோ.
இப்பதான் உட்கார்றேன். பட் ஆனா அந்த கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் நின்று ஒர்க் வேலை செஞ்சது பாத்தீங்கன்னா, லீவு நாள்ல சுத்தமா ஏஞ்சிக்கவே முடியாது.
ம். ம்.
வேலைக்கு போற நாட்கள்லாம் ஐயோ ஏஞ்சிக்கணும்னு சொல்லி டப் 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 டப்னு ஏஞ்சி ஓடிக்கிட்டே இருக்குமா, அந்த உடம்ப கவனிக்காம. அப்ப என்ன ஆகும், பாடி நல்லா ஹெவி ஆயிடுச்சு.
ம்.
அந்த 12 மணி நேரம் நிக்கிறோம்ல, அந்த 90 கிலோ கேஜி வச்சுட்டு அப்படியே நின்னு நிக்க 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 என்ன ஆகும், அவ்வளவு நேரம் நிக்கிறதுக்கு என்ன ஆகும், ஒரு ஆஃப் அந்த 12 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் உட்காருவோம், அது சாப்பிட உட்காருவோம், மறுபடியும் ஏஞ்சி வேலை தான்.
ம். ஆ.
அப்படி வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு பாத்தீங்கன்னா இப்போதான் அந்த வெயிட் குறைஞ்ச பிறகுதான் ஏதோ ஒரு 20 கிலோ தூக்கிட்டு ஓடுற மாதிரியே இருந்துகிட்டே இருக்குமே. அப்ப யோசிச்சு பாருங்களேன். <laughs> இப்பதான் அது குறைஞ்சிருக்கு. அந்த வெயிட் குறைஞ்சதுனால இப்பதான் கொஞ்சம் வலி கம்மியாயிருக்கு.
அது போக நேற்று கூட அந்த இதை பத்தி பேசினேன். அந்த மூளை நரம்பு அந்த மூளை நீர்
Cerebro spinal fluid.
மூளை நீர் தண்டுவட நீர் தமிழ்லயே இருக்கு.
Cerebro spinal fluid.
அருமையா இருக்கு. தமிழ்நாடு பாடநூல்ல 8ஆம் வகுப்பு மாணவருக்கு அதை வச்சிருக்கிறான்.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நாளைக்கு எடுத்து பாக்குறேன்.
நீங்க வந்து 8ஆம் வகுப்பு பாடத்துல உடல் உறுப்புகள்னு போட்டீங்க போது தமிழ்நாடு 8ஆம் ஒரு உடல் உறுப்புகள் தமிழ்நாடு பாடநூல்ல போட்டு அருமையா பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைகள் அதை படிச்சாங்க நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் வந்து அந்த அறிவியல் சிந்தனையோடு சொல்லிக் கொடுக்கணும்.
ம். ம்.
உடல் உறுப்புகள் தமிழ்நாட்டு பாடநூல்ல வந்திருக்கு. குழந்தைகளுடைய பாட இதுல வந்திருக்கு. நிறைய பண்றாங்க. ஆனா அது எடுத்து பேசுறவங்க யாரு? உடல் உறுப்பை பத்தி கிட்டத்தட்ட மருத்துவ நூல், அது மருத்துவம் மாதிரி இருக்கு. இயற்கை இந்த நீர் மருத்துவம்ல கொண்டு வரணும். அதனாலதான் இந்த முயற்சி பண்றான். இப்ப நீர் இந்த நீர் மருத்துவத்தை நீங்க பாடத்துல வைக்கலாம்.
ம். ஐயா நீங்க சொன்னீங்க, இது வந்து இப்ப நார்மலா இப்ப நம்ம தண்ணி குடிச்சாலும் குடிக்கலனாலும், இப்போ வந்து சாராயம் குடிச்சாலும் பாத்தீங்கன்னா அதுல இருந்து தண்ணியை மட்டுமே ஃபில்டர் பண்ணி அந்த மூளை ஒர்க் ஆகுது இல்லையா? அந்த மறுநாள் சொல்றேன்.
விஷத்தை சேர்த்தி வச்சிடணும், விஷத்தை சேர்த்தி வச்சிடும், விஷத்தை சேர்த்தி வச்சிடும். பிரிக்கவெல்லாம் பிரிக்காது, அப்படியே உள்ள வாங்கிடும். ஆளை சாவடி.
அதனாலதான் அந்த மூளை குழம்பி போகிறது இல்லையா? லைக் வந்து சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த மது அருந்திட்ட பிறகு ஏன் வந்து தன்னிலை மறக்கிறாங்க அப்படின்னா, அது ஃபுல்லா வந்து மண்டைக்கு ஏறிடுதா?
ஆ. ஆமா.
அது என்ன நடக்கும்? இப்ப சாராயம் குடிச்சா என்ன நடக்கும்?
அந்த அந்த மூளைக்கு ஏறி அந்த ஃப்ளூயிடு மாறி விஷமா மாறி மயக்கத்தை உண்டாக்கிடும்.
ம்.
அதுல இருந்து விஷத்தை அப்படியே எடுக்குது.
அப்ப தான் என்ற நிலையை மறக்கச் செய்துவிடும் இல்லையா?
ஆமா. இங்க பாரு ஆச்சரியமா இருக்கும். அவனும் சிறுநீர் பிரிவான், கடும் வாடையோட போயிடும். அவனும் சிறுநீர் பிரிக்குவான், விஷம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அது ஓரளவுக்கு சிறுநீர் அது எப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வேலை பண்ணும். நீங்க தண்டனை கொடுத்தாகணும் இல்லையா? அதனால வந்து விஷத்தை சேர்த்துக்கிட்டு அந்த நீர் மட்டும் பிரிச்சு வெளியே போகும்.
ம், ம், ம்.
விஷத்தை உள்ள போயிடும், நீர் வெளியே போயிடும். அழுக்கு உள்ள போயிடும், அழுக்குள்ள போய் சாராயங்கிறது தண்ணி தானே.
ம்.
தண்ணியில ஆல்கஹால சாராய தண்ணி தண்ணி சேத்துல சில கசப்பு, கடுமையான கசப்பு.
அந்த ஆல்கஹால். ஆ. ம்.
இந்த எத்தனால் மெத்தனால் கலக்கிறது தான் அது. கொடுமையான விஷம் முடியாது.
ம், ம், ம்.
அது கல்லீரல், கணையம், கல்லீரல், நுரையீரல் எத்தனையும் பாதிக்கக்கூடியது. கொடூர விஷம் அது. அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும். அரசாங்கத்துக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, அறிவியலுக்கு நல்லா தெரியும் இது வந்து கொடூர விஷம்னு. அதைத்தான் இவங்க எல்லாம் குடிச்சு அது வந்து இந்த விஷத்தை சேர்த்துக்கிட்டே வரும். இங்க பழச்சாறு
ம். அது ரத்தத்தையும் அசுத்தப்படுத்திரும் இல்லையா? ரத்தத்தையும் அசுத்தப்படுத்திரும் இல்லையா?
ஆமா, ஆமா. அது அந்த விஷம் போற அந்த விஷ உப்புகளும் ரத்தத்துவா மூளை கெட்டு போயிடும்.
ஓகே.
நீங்க அதுல இருந்து மூளை டிசைன் படிச்சுன்னா அமிலத்தை தான் நீங்க சாரையும் கொடுக்கணும், இடுப்பு கை கால் வலி வரும். காரணம் அந்த அமிலத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கு.
ம்.
உணவு தண்ணீர் மட்டும்
அப்போ இதனால தான் வந்து மலட்டுத்தன்மை உருவாகுறதுக்கும் இதுலயும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்ப எவன் ஒருத்தன் வந்து கன்டினியூஸா வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டே வராங்களோ, அந்த புகையில போடுறது, புகை அந்த அது என்ன சொல்றாங்க?
எல்லாம் உண்டு.
அந்த உருட்டி வாயில வச்சுக்கிறாங்க இல்லையா?
பான் பராக், பான் பராக்கு நிறைய இருக்கு, ஏகப்பட்ட இருக்குது.
ஆ, பான் பராக்கு.
வாய் வழியா போடக்கூடிய இந்த போதைப் பொருள் எக்கச்சக்கமா இருக்குது.
ம்.
அப்படிதான் இருக்குது. அதனால இது கொண்டு வரணும். பார்ப்போம். அதை நீ போக போக சரி ஒண்ணு சரிங்களா? மறுபடி வாங்க, மறுபடி பேசுவோம். சரிங்களா?
ஓகேங்க. ஆ, ஓகேங்க.
நன்றி, நன்றி.
நன்றி.